நம் சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் இந்த மாதம் சித்திரை மாதம் அமாவாசை கும்பப்படையல் பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் கலந்து கொள்ள முடியாத பக்தர்கள் நம் யூடியூப் சேனலில் இந்த வீடியோ மூலியம் பார்த்து மகிழுங்கள். நம் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவுசெய்து நம் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் சாமி அவர்கள் பக்தர்களுக்கு குழந்தை வரம் இல்லாத பக்தர்களுக்கு குழந்தை வரம் தரும் அம்மனின் கும்பப்படையல் பிரசாதம் வழங்கும் வீடியோ மிக அழகாகவும் அற்புதமாகவும் வழங்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து அம்மனின் தரிசனம் பெற மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.